அதிர்ச்சியான நாள், வேதனையான நாள். தயாரிப்பாளர் ஏ எம் சரவணன் அவர்கள் நம்மை விட்டு மறைந்து விட்டார். தமிழ் திரையுலகின் மிகப்பெரிய அடையாளம் ஏவிஎம். ஏவிஎம் என்ற ஒரு அந்த வார்த்தையை விட்டுட்டு தமிழ் திரையுலக வரலாறு நம்ம எழுத முடியாது. ஏவிஎம் ஏவிஎம் ஐயப்ப செட்டியார் அவர்கள் ஆரம்பித்து அது அப்படியே சரவண சார் தொடர்ந்து படம் பண்ணாங்க. தமிழ் துறையில் ஒரு கமர்ஷியல் படங்கள் முத முதல்ல ஒரு கமர்ஷியல் படத்தை மிக பிரம்மாண்டமாக கொடுத்தது ஏவிஎம் தான். ஏவிஎம்னாலே பிரம்மாண்டம் தான். முரட்டுக்காளை ரஜினி சாருக்கு அதுக்கு முன்னாடியே சூப்பர் ஸ்டார் பட்டம் கொடுத்திருந்தாலும் இந்த முரட்டுக்காளை என்ற அந்த பிரம்மாண்டமான படம் தான், அந்த வெற்றி தான் அந்த சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டத்துக்கு அர்த்தத்தை கொடுத்தது. ஒரு முழுமையான அர்த்தத்தை கொடுத்தது முரட்டுக்காளை படம் தான். பட்டி தொட்டியெல்லாம் மிகப்பெரிய ஹிட்டு. அது மாதிரி கமலஹாசன் அவர்கள், அவர் சூப்பர் ஆக்டர், மிகப்பெரிய நடிகர், உலக நாயகன், என்ன பட்டங்கள் கொடுத்தாலும் அவர் வந்து ஒரு கமர்ஷியல் ஹீரோவா கமர்ஷியலாகவும் ஒரு படம் பண்ணி கமலஹாசனை ஜெயிக்க முடியும் அப்படின்னு நிரூபித்த படம் சகலகலா வல்லவன். ஏவிஎம் வந்து பாமர் மக்களுக்கான படங்களை கொடுத்தவங்க. அன்னாடங்காட்சி, உழைப்பாளிகள், தினக்கூலிகள், இவங்கெல்லாம் வந்து ஏவிஎம் படத்தை பார்த்தாங்கன்னா வெளியே வரும்போது ஒரு சந்தோஷம் போவாங்க. அந்த அவங்க அந்த படம் அவங்களுடைய களைப்பு, உழைப்பு எல்லாத்தையும் தீர்த்துரும். அந்த அளவுக்கு அது அது கவனம் செலுத்துவாங்க. நான் ஏவிஎம் நிறுவனத்தில் திருப்பதி படம் பண்ணேன், அஜித் சார் ஹீரோ. நான் எத்தனையோ படங்கள் பண்ணதாலும் சரி, ஏவிஎம் பேனரில் நான் படம் பண்ணது எனக்கு மிகப்பெரிய பெருமையான விஷயம். எனக்கு வாழ்க்கையில் எனக்கு ரொம்ப கௌரவமான விஷயம் என்னென்னா ஏவிஎம் பேனரில் நான் படம் பண்ணது. அந்த அங்கீகாரம் கிடைச்சதுக்கு ஏவிஎம் சரவணன் சார் ரொம்ப காரணம். ஏன்னா அதுக்கு முன்னாடி திருப்பாச்சி சிவகாசி படம் வெளிவந்த டயத்தில் ஏவிஎம் சார் சரவணன் சார் அழ அழைச்சி எங்கள் படம் படம் பண்ணணும்னு சொல்லும்போது அந்த தருணம் அப்போ தான் நான் ஏவிஎம்ல நான் கமிட் ஆகும்போது தான் நான் உண்மையிலே சினிமாவில் வெற்றி அடைஞ்சுன்னு நினச்சேன். அந்த அங்கே அது சில நேரத்தில் அந்த அங்கீகாரம், வெற்றிக்கான அங்கீகாரம் கிடைக்கும்.
நான் ஏவிஎம் ஸ்டுடியோக்குள்ளே ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வரும்போது வர முடியாது. அப்போ அப்போல்லாம் செக்யூரிட்டிலாம் நம்ம வீட்டுக்குள்ளே வர முடியாது. நான் எப்படியா ஏவிஎம் ஸ்டுடியோக்குள்ளே உள்ளே போகணும்னு நினைப்பேன். அப்போ ஒரு பத்து ரூபா ஒரு பத்து ரூபா ஒருத்தர் லஞ்சம் கொடுத்து அவர் கொண்டாந்து உள்ளே விட்டார் என்னைய ஏவிஎம்குள்ளே. அப்போ ரெண்டு ரூபா ஷூட்டிங் பார்த்து கிளம்பிட்டேன். அதே நிறுவனம் எனக்கு திருப்பி பத்து லட்சம் அட்வான்ஸ் கொடுத்து எனக்கு படம் பண்ண சொன்னாங்க. சரவணன் சார் கையால் நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அட்வான்ஸ் வாங்கினேன். அந்த தருணமும் வாழ்க்கையில் அதான் அப்போ தான் நம்மளை வெற்றி அடைச்சிட்டோம்னு நம்மளுக்கு தோணும். இன்னொன்று ஏவிஎம் உதயகுமார் சொன்ன மாதிரி நானும் அதை உணர்ந்தேன். ஏவிஎம்ல படம் கமிட் ஆனதுலேருந்து ரிலீஸ் ஆகிற வரைக்கும் நான் பணமும் கேட்டதே இல்லை. அந்தந்த டயத்தில் கரெக்டாக பணம் வந்துடும். நம்ம வந்து மேனேஜர்கிட்ட சொல்லவே மாட்டோம். கரெக்டாக செட்டில் பண்ணி கரெக்டாக இயக்குனர் மட்டும் இல்லை, நடிகர்கள், கேமராமேன், டெக்னீஷியன் எல்லாருக்குமே சம்பளம் வந்து கேட்காமலே ஃபஸ்ட்டு வந்து கொடுத்துருவாங்க. அது என்னன்னா ஒரு சிறந்த தயாரிப்பாளர் அப்படிங்கிற பெரிய மிகப்பெரிய அடையாளம் ஏவிஎம் சரவணன் சார். அதே மாதிரி இயக்குனருக்கு முழு சுதந்திரம். அவங்க கதையை கேட்டு பிடிச்சி போய் இயக்குனரை கமிட் ஆயிட்டாங்கன்னா இயக்குனர் தான் அவங்களுக்கு முக்கியம். ஏவிஎம் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் நடிகரை விட அவங்களுக்கு இயக்குனர் தான் முக்கியம். இயக்குனருக்கு தான் அதிக மரியாதை கொடுப்பாங்க. ஒவ்வொன்றும் இயக்குனரை கேட்டு தான் செய்வாங்க. அந்த அளவுக்கு இன்றைக்குள்ள நிறைய தயாரிப்பு நிறுவனம் நிறுவனம் இருக்கு. அதெல்லாம் கற்றுக்கொண்டிய விஷயம் ஏவிஎம் சரவணன் சார்ட்ட கற்றுக்கொண்டிய விஷயம்னா கதைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், இயக்குனருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்படி கொடுத்தா தான் அந்த படம் நல்லா வருங்கிற ஒரு சூட்சமத்தை தெரிஞ்சவங்க தான் ஏவிஎம் சரவணன் சார். அவர் இன்னைக்கு நம்ம விட்டு மரணிச்சிட்டாரு. ஆனால் எப்படி ஏவி மெய்யப்ப செட்டியாருடைய புகழ் இன்னைக்கு நிலைச்சிருக்கோ அதே மாதிரி ஏவிஎம் சரவணன் சார் புகழ் என்னன்னைக்கும் நிலைச்சிருக்கும். ஒரு இயக்குனர் சங்கத்திலேருந்து நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களோட வேண்டுகோள் என்னன்னா, ஏவிஎம் படம்னாலே பாமர மக்கள் விரும்பி பார்த்தாங்க படங்களை. ஏவிஎம் படம்னாலே நம்பிக்கையோடு இந்த படம் பார்த்தாங்க. இப்போ கொஞ்ச காலமாக அவங்க ஏவிஎம் நிறுவனம் படம் தயாரிக்கலை. திரும்பவும் நீங்கள் படம் தயாரிக்கணும். நீங்கள் மக்களுக்காக, பாமர மக்களுக்காக, ஏழை மக்களுக்காக, அவங்க சந்தோஷத்துக்காக பழையபடி ஏவிஎம் நிறுவனம் படங்களை தொடர்ந்து தயாரிக்கணும்னு வேண்டிக்கிறோம். நன்றி, வணக்கம்.